கரூர் மாவட்டத்தில் கடந்த மாதம் இருபத்தி ஏழாம் தேதி தமிழக வெற்றிக் கழகத்தின் தலைவர் விஜய் தலைமையில் பிரச்சார கூட்டம் நடைபெற்றது. பிரச்சார கூட்டத்தின் போது ஏற்பட்ட கூட்ட நெரிசலில் சிக்கி குழந்தைகள் உட்பட நாற்பத்தி ஒன்று தொண்டர்கள் பரிதாபமாக உயிரிழந்தனர். தமிழகம் மட்டுமல்லாது நாடு முழுவதும் இந்த சம்பவம் பெரும் அதிர்ச்சியை ஏற்படுத்தியது. முதல்வர் தொடங்கி பிரதமர் வரை இச்சம்பவத்திற்கு தங்களது இரங்கலை தெரிவித்தனர். இந்நிலையில் நாம் தமிழர் கட்சியின் தலைமை ஒருங்கிணைப்பாளர் சீமான் செய்தியாளர்களிடம் பேசுகையில், விஜய் சென்றதால் தான் அங்கு கூட்ட நெரிசல் ஏற்பட்டது. இதற்கு காரணம் யார்? ஆனால் அவர் இதயத்தில் வலியோ காயமோ இல்லை. திரைப்படத்தின் வசனம் போல வீடியோவில் பேசியுள்ளார். இது நல்ல அணுகுமுறை இல்லை. மற்ற இடத்தில் இல்லாமல் கரூரில் மட்டும் இப்படி நடந்தது எப்படி என விஜய் கேட்பது தவறு. மற்ற இடங்களிலும் இப்படி நடக்க வேண்டும் என அவர் நினைக்கிறாரா? கூட்டத்தில் கத்தியுடன் புகுந்தவர்கள் தாக்கினார்கள் என்று சொன்னார்கள். ஆனால் மருத்துவமனையில் இருக்கும் ஒருவருக்கு கூட கத்தி குத்து காயம் இல்லாதது எப்படி? நானே நேரில் சென்று பார்த்தேன். கரூர் மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டிருந்த ஒருவருக்கு கூட கத்தி குத்து காயம் இல்லை. விஜய்க்கு சுய சிந்தனை இருக்கிறது என்றால் எதற்கு அருகில் ஆள் இருக்க வேண்டும்? வீடியோவில் பேசும்போது அவர் வழியே கத்தியிருக்க வேண்டும். ஆனால் அவர் கத்தவில்லை. சி எம் சார் என்று கூப்பிடுவதை சின்ன பிள்ளைகள் விளையாட்டாக பேசுவது போல் இருக்கிறது. முதல்வர் மேல் அவருக்கு மரியாதை இல்லாமல் இருக்கலாம். ராமசாமி, குமாரசாமி, ராஜா, ராஜாஜி, காமராஜர், அண்ணா போன்ற தலைவர்கள் அமர்ந்திருந்த இடத்தில் இது போன்ற முறையில் பேசக்கூடாது. கரூரில் நடந்த சம்பவம் தொடர்பாக காயங்கள் ஏற்பட்டது என்று கூறப்பட்டாலும் மருத்துவமனையில் பார்க்கும்போது யாரும் காயமடையவில்லை. விஜய் எதிர்கால தேர்தல் பரப்புரைகளை பாதுகாப்பான முறையில் நடத்த வேண்டும் என்றும் பழைய கூட்ட முறைகளை மாற்ற வேண்டும் என்றும் கூறியுள்ளார். கரூர் விவகாரத்தில் அரசியல் கட்சிகள் அவர்களது நிலைப்பாட்டை தான் தெரிவிக்கிறது. மேலும் ஆதரவு எதிர்ப்பு என்ற மனநிலையில்தான் பேசி வருகிறது. இனி வரும் காலங்களில் அனைவரும் கவனமாக செயல்பட வேண்டும். ஆனால் பொறுப்புணர்வுடன் செயல்படுவார்களா என்ற சந்தேகம் உள்ளது. மேலும் கூட்ட நெரிசலில் சிக்கி உயிரிழந்தவர்களின் குடும்பங்களுக்காக யாரும் பேச வரவில்லை என்று கூறினார். அப்போது கரூர் விவகாரத்தை பேசுவதை நிறுத்திக் கொள்ள வேண்டும் என்று கூறினார். மேலும் தொடர்ந்து பேசிய அவர், தேர்தலுக்காக எங்களுக்கென்று தனித்த வியூகம் கிடையாது. மக்களோடு மக்களுக்காக நிற்போம். எல்லா தொகுதிகளிலும் போட்டியிடுவோம். நாம் தமிழர் கட்சிக்கு இஸ்லாமியர், கிறிஸ்தவர்கள் ஓட்டுகள் சென்றுவிடும் என்பதால் பாஜகவின் பி டீம் கைக்கூலி என்று அவதூறு பரப்புகின்றனர். கிறிஸ்தவர், இஸ்லாமியர் ஓட்டுகளை இன்று வரை திமுக மட்டுமே அறுவடை செய்கிறது. இந்த விஷயத்தில் திமுக முழுமையாக ஏமாற்றுகிறது. அதையும் சிறுபான்மையின மக்கள் நம்புகின்றனர். ஆர் எஸ் எஸ் மற்றும் திமுக ஆகிய இரு அமைப்புகளுக்கும் இடையே பெரிய கொள்கை வேறுபாடெல்லாம் கிடையாது. வரும் சட்டசபை தேர்தலில் பாஜக பிரதானமாக இருக்காது. திமுக அதிமுக என இரு கட்சிகள் தான் பிரதானமாக இருக்கும். வழக்கம் போல இன்னொரு கட்சியின் முதுகுக்கு பின்னால் இருந்து பாஜக செயல்படும். சம்பவத்துக்கு பின் நீதான் காரணம், இல்லை இல்லை நீதான் காரணம் என்று ஆள் ஆளுக்கு ஒருவரை ஒருவர் சுட்டிக்காட்டி பட்டிமன்றம் நடத்தி கொண்டிருக்கின்றனர். கரூர் சம்பவம் நடந்ததில் தொலைக்காட்சிகளுக்கும் பெரிய பங்கு உண்டு. திரையரங்கில் முதல் காட்சி பார்க்கக்கூடிய கூட்டம் இப்போது தெருவுக்கு வந்திருக்கிறது. தமிழகத்தின் பிரதான கட்சிகளான திமுக, அதிமுக என இரு கட்சிகளும் பெரும் பணம் வைத்துள்ளன. அவர்கள் எளிதில் வாக்குகளுக்கு பணம் கொடுத்து விடுவர். ஆனால் அந்த கட்சிகளுடன் கூட்டணிக்கு போகத்தான் அனைத்து கட்சியினரும் விரும்புவர். எப்படியாவது ஒருத்தரையும் விடாமல் கூட்டணிக்கு இழுத்து போட முயல்கின்றனர். என்னுடன் யாரும் கூட்டணிக்கு வரமாட்டார்கள். காரணம், நான் ஒப்புக்கொள்ள மாட்டேன் என்பது அவர்களுக்கு நன்கு தெரியும். ஆனால் கூட்டணிக்கு நான் வருவது போல வெளியில் செய்தி பரப்பிக் கொண்டிருப்பர். கரூர் சம்பவம் தொடர்பாக விஜய் மீது வழக்கு பதிவு செய்வதற்கும் தமிழக அரசு பயப்படுகிறது என திருமாவளவன் சொல்லியுள்ளார். அதில் உண்மை உள்ளது. அவர் திமுக கூட்டணியில் இருப்பதோடு முதல்வர் அருகிலேயே இருக்கிறார். கரூர் சம்பவம் ஓராண்டுக்கு முன் நடந்திருந்தால் கள்ளக்குறிச்சி சாராய பலி போல கண்டு கொள்ளாமல் இருந்திருப்பார் என தெரிவித்தார். இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் செய்யுங்க. மேலும் இதுபோல் வீடியோ தொடர்ந்து பார்க்க நம்ம